Friend Florida new jerseyக்கு move ஆகுறாங்க. நம்மளை தான் வீடு பார்க்க சொல்லியிருந்தாங்க. யூஎஸில் ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தா வீடு பார்ப்பாங்களே, எந்த ஸ்கூலுக்கு ரேட்டிங் அதிகமாக இருக்கோ அந்த ஏரியாவில் வீடு பார்ப்பாங்க. இந்த மிடில் ஸ்கூல் ஹை ஸ்கூல்னால் கண்டிப்பாக ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் தான் பார்ப்பாங்களே. சின்ன பசங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. நியூ ஜெர்சியில் ரெண்டு ஜிப் கோடுக்கு மட்டும்தான் மிடில் ஸ்கூலுக்கு ரேட்டிங் நல்லா இருந்துச்சு. ஒன்று போய் பார்த்தோம், அங்கே வந்து வீடு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்டே ஆன்லைனில் இன்னொரு வீடு பார்த்துட்டாங்க. அதான் Princetonல வந்து பார்த்துருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்காக தான் இந்த வாரம் நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க ஏரியா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய மான், முயல், டாட்டாய்ஸ்னு எல்லாம் அழகாக இருந்தது. அங்கே ஒரு அம்மாவும் அப்பாவும் வெக்கேஷனுக்கு இங்கே வந்திருந்தாங்க. புதுசாக பார்க்குற மாதிரியே தெரில. அப்படியே அவங்க அப்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக சுற்றி காட்டி எல்லா செடியுமே சுற்றி காட்டினாங்க. நான் இன்னொரு வீடியோவில் அங்கே செடியெல்லாம் என்னென்ன பார்த்தேன் அப்படின்னு போடுறேன். ஒரு ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ் போயிட்டு ரிட்டன் வந்துடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸோடு வந்துடலான்னு தான் போனோமே. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க நைட் டின்னரும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.